நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 35. இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 35. நாம் தேவனுடைய பாடலை பாடிவிட்டு பின்பு நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் நாம் கேட்போம். நாம் தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த தேவன் நம் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம்முடைய சிறையிருப்புகள் மறைமுகமாக செயல்படுகிற எல்லா அந்நிய சக்திகளையும் தேவன் முறியடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிகள் விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே ஆகும். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாயிருப்பது கூடாத காரியம். வாங்கள், இப்பொழுது நாம் விசுவாசத்துடன் தேவனுடைய பாடலை பாடுவோம். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவே. சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவே. சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களோடும் என்னோடும் இருந்தால் எப்பொழுதும் நாம் வெற்றியை தான் சந்திப்போம், தோல்வியே இருக்காது. நாம் தேவனோடு இருப்போம், தேவன் நம்மளோடு இருப்பார். அனுதினமும் நாம் வெற்றியோடு இருப்போம். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் கேட்போம். தேவனுடைய வார்த்தை, இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 35. விசுவாசத்துடன் முழுவதையும் பொறுமையாக கேளுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். தேவன் அனுதினமும் என் வாழ்க்கையிலும் அநேக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் விசுவாசிங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் அனுதினமும் பல அற்புதங்களை செய்து கொண்டு வருகிறார். விசுவாசிங்கள். இப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்போம்.
கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும். நீர் என் கேடகத்தையும் பரீட்சையையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் இரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக. எனக்கு தீங்கு நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக. அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போலாவார்களாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. அவர்களுடைய வழி இருளும் சறுக்கலுமாயிருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக. முகாந்தரமில்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள். முகாந்தரமில்லாமல் என் ஆத்துமாவுக்கு படுகுழி தோண்டினார்கள். அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும், அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவது. அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக. என் ஆத்துமா கர்த்தரிடத்தில் களி கூர்ந்து அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும். கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள். நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீன்மை செய்கிறார்கள். என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள். அவர்கள் வியாதியாயிருந்தபோது இரட்டு என் உடுப்பாயிருந்தது. நான் உபவாசத்தால் என் ஆத்மாவை உபத்திரப்படுத்தினேன். என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது. நான் அவனை என் சிநேகிதனுக்காகவும் சகோதரனுக்காகவும் பாவித்து நடந்து கொண்டேன். தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல் துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன். ஆனாலும் எனக்கு ஆபத்துண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள்.
அப்பத்திற்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரரோடே சேர்ந்து கொண்டு என் மேல் பற்கடிக்கிறார்கள். ஆண்டவரே, எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? என் ஆத்மாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்க குட்டிகளுக்கும் தப்புவியும். மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன். வீணாய் எனக்கு சத்துருக்களானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்திரமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக. அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதல் இராதிருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருக்குகிறார்கள். எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாய் திறந்து, ஆ ஆ ஆ, எங்கள் கண் கண்டது என்கிறார்கள். கர்த்தாவே, நீர் இதை கண்டீர், மௌனமாயிராதேயும். ஆண்டவரே, எனக்கு தூரமாகாதேயும். என் தேவனே, என் ஆண்டவரே, எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும். என்னை குறித்து அவர்களை மகிழ ஒட்டாதிரும். அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆ ஆ, இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும், அவனை விழுங்கி விட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும். எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி, எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் இலச்சையாலும் மூடப்பட கடவர்கள். என் நீதி விளங்க விரும்பினவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பொறுமையாக நிதானமாக விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட இனிமேலும் பார்க்க போற அனைத்து பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர்களை பெருகவே பெருக செய்வார். இன்றைக்கான வார்த்தையின்படி தேவன் நிச்சயமாகவே உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். விசுவாசிக்கிற பிள்ளைகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் யுத்தம் பண்ணணுமோ தேவன் இன்றைக்கே இப்பொழுதே அவர் யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். எங்கெல்லாம் உங்களுக்கு வழக்காட வேண்டியது இருக்கோ தேவன் இன்றைக்கே இப்பொழுதே உங்களுக்காக வழக்காடுவார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு அது அப்படியே நடக்கும் என்று வேதம் சொல்கிறது.
இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். நாம் இப்பொழுது ஜெபித்து முடிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்தில், இந்த மாலை நேரத்தில் நாங்கள் இணைந்து இந்த ஆன்லைன் மூலியமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் தேவைகள் என்னவென்று நீர் அறிந்திருப்பீர் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் தேவைகளை நீரே பூர்த்தி செய்கிறவர் ஆண்டவரே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் சொன்னீங்கள் ஆண்டவரே. இன்றைய வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களை நாங்கள் நன்மை செய்தால் எங்களுக்கு தீமை செய்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த இதுல இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்காக வழக்காடுகிற நீர் ஆண்டவரே, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற நீர் ஆண்டவரே. இப்பொழுதே எங்களுக்கு எங்கெல்லாம் வழக்காடணுமோ இப்பொழுதே செயல்படுவீர் என்று விசுவாசிக்கிறோம்ப்பா. இப்பொழுதே எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீர் என்று விசுவாசிக்கிறோம்ப்பா ஆண்டவரே. இன்னைக்கு வாசித்த வேதத்தின்படி ஆண்டவரே அப்படி நடக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. விசுவாசத்தோட இணைந்து பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும், சப்ஸ்கிரைப் பண்றவங்க, லைக் பண்றவங்களுக்கும் அற்புதத்தை செய்வீராக. அவங்களுக்கு ஆண்டவரே என் மூலியமா நீங்க என்ன சொல்லுகிறேன் என்று அவர்கள் புரிந்து அதுக்குபடி விசுவாசமா வாழ அவர்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீங்கள் ஆண்டவரே. இப்பொழுது ஆண்டவரே, நீங்கள் யார் யாருக்கு வழக்காடணுமோ அவர்களுக்கு வழக்காடுங்கள். யார் யாருக்கு யுத்தம் பண்ண வேண்டியிருக்கோ யுத்தம் பண்ணுங்கள் ஆண்டவரே. இப்பொழுதே நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, அப்படியே ஆகட்டும் என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்தது போல பூமியில செய்யப்படுவதாக. அன்றாட அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்து நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்கப்பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமை என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். தேவனே உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். தேவன் உங்களோடு இருப்பாராக. நிச்சயமாகவே உங்களுக்காக அவர் வழக்காடுவார். நிச்சயமாகவே உங்களுக்காக யுத்தம் செய்வார். விசுவாசிக்கிற பிள்ளைகள் லைக் பண்ணுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசிங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். Thank you friends, thank you, God bless you.